கூலி திரைப்படம் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யவில்லை என்று ரசிகர்களின் குற்றச்சாட்டுக்கு இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் விளக்கம் அளித்துள்ள விஷயம் தற்போது கவனம் பெற்று வருகிறது. லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் ரஜினிகாந்த், உபேந்திரா, சௌபின், நாகார்ஜுனா என பலரும் நடித்து வெளியான படம் தான் கூலி. ரஜினிகாந்த் படம் என்றாலே ரசிகர்களிடையே பெரும் எதிர்பார்ப்பு இருக்கும். அதுவும் தற்போது ட்ரெண்டிங்கில் உள்ள லோகேஷ் கனகராஜ் படத்தை இயக்கிறார் என்றதும் எதிர்பார்ப்பு அதிகமாகவே இருந்தது. படத்தின் ட்ரெய்லர் வெளியான போது அது தங்க கடத்துதல் படம், டைம் டிராவல் படம் என பல தியரிகள் வெளியானது. கடைசியாக படம் வெளியான போது கலவையான விமர்சனங்களையே பெற்றது. பலரும் கூலி படம் தங்களது எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யவில்லை என கருத்துக்களை தெரிவிச்சிட்டு வந்தாங்க. சமீபத்தில் ஒரு நேர்காணலில் இது குறித்த கேள்விக்கு பதிலளித்த லோகேஷ் கனகராஜ், ஆடியன்ஸின் எதிர்பார்ப்பை நாம் குறை சொல்ல முடியாது. கூலியை பொறுத்தவரை இது டைம் டிராவல் படம், எல்சியூ கதை என எதையும் நான் சொல்லவில்லை. அதனால் தான் ட்ரெய்லரை கூட முதலிலே வெளியிடவில்லை. என்னால் ஒருபோதும் ரசிகர்களின் எதிர்பார்ப்புகள் மற்றும் விருப்பத்திற்காக கதை எழுத முடியாது என்றும், நான் ஒரு கதை எழுதுவேன், அது ரசிகர்களுக்கு பூர்த்தி செய்தால் நான் நன்றாக இருக்கிறேன், அது நடக்கவில்லை என்றால் தொடர்ந்து முயற்சிப்பேன் என கூறியுள்ளார்.